அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா ஆதாக்குமுர் ரசூலு ஃபஹுதுஹ் வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். எல்லா புகழும் இறைவனுக்கே. அல்லாஹுடைய அன்பும் அருளும் எம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹுடைய கிருபையினால் அவனது அளப்பரிய நாட்டத்தினால் அல்லாஹுடைய இல்லமான இந்த மதரசாவில் நம் அனைவரையும் ஒன்று சேர்த்தது போல் அல்லாஹு தாலா இரையச்சமுடைய முத்தகீன்களுக்கு அல்லாஹு தாலா தயார் செய்து வைத்துள்ள அந்த உயர்ந்த சொர்க்கத்திலும், குறிப்பாக ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்கின்ற சொர்க்கத்திலும், குறிப்பாக நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் பிரவேசிக்கக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் நம் குடும்பத்தார்கள் அனைவரையும் உலக முக்மீன்கள் அனைவரையும் அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். நாம் எதை கேட்டோமோ எதை கேட்க இருக்கிறோமோ அதை நமது உள்ளத்தில் உள்வாங்கி அதை நமது வாழ்விலும் செயல்படுத்தி அதை நாம் மற்றவர்களுக்கும் எத்தி வைக்கக்கூடிய நன்மக்களாகவும் வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். பார்க்க போறோம். ரபியுல் அவ்வல் என்று சொன்னாலே முதல் வசந்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தில் பிறந்ததின் காரணமாக ரபியுல் அவ்வல் பெயர் வந்ததா, இல்ல ரபியுல் அவ்வல் பெயர் வந்ததுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தில் பிறந்தார்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு ஆச்சரியத்திற்குரிய ஒன்றா இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு இந்த உலகத்திலேயே அல்லாஹு தாலா ஒரு ஒளிமயமாக்கி கொடுத்திருக்கின்றான். இந்த உலகம் எதனால் படைக்கப்பட்டது, யாருக்காக படைக்கப்பட்டது என்றால் முதல் நோக்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் தூதராக அனுப்ப இருக்கக்கூடிய அந்த திட்டத்தில் தான் நபி அல்லாஹு தாலா இருக்கிறான். அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தோதுவாக சில உம்மத்தினர்களை தேர்ந்தெடுத்து, சில சஹாபாக்களை தேர்ந்தெடுத்து, அவர்களை பின்பற்றக்கூடிய சில முத்தகீன்களும் முக்மீன்களையும் அல்லாஹு தாலா தேர்ந்தெடுத்து சொர்க்கத்தின் பாதி அளவு நிரப்ப வேண்டும் என்கின்ற ஒரு கட்டமைப்பை அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்திருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த பிறந்த இந்த மாதத்துல நிறைய அவர்களுடைய வரலாறுகளை பேசி பேசி மகிழ வேண்டுமா இன்ஷா அல்லாஹ். பேசணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுகளை பேசி பேசி நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும். அவர்களுடைய வரலாறுகளை வாசித்து வாசித்து நம்ம இன்ஷா அல்லாஹ் மகிழ்ச்சி அடைய வேண்டும். அவர்களுடைய வரலாறுகளுடைய படிப்பினையை நினைத்து நினைத்து நம்மளுடைய உள்ளத்தை சீர்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறுகளை பேசி பேசி மகிழ்ச்சி அடையக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த உலகத்துல அல்லாஹு தஆலா மனிதர்களை நேர்வழிப்படுத்துவதற்கு இரண்டு விஷயங்களை நமக்கு கொடுக்கிறார். ஒன்று குர்ஆன், இது ஒரு தியரி. குர்ஆன் என்பது ஒரு தியரி. பிராக்டிக்கலா இந்த குர்ஆனை வாழ்ந்து தந்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒன்று இந்த குர்ஆன் நமக்கான ஒரு நேர்வழி காட்டி, இரண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கான ஒரு நேர்வழி காட்டி. இந்த குர்ஆன் மட்டும் நமக்கு கொடுத்திருந்தால் இந்த அளவிற்கு நாம் சீராக நம்முடைய நேர்வழியை தேர்ந்தெடுத்திருப்போமா என்பதே பெரிய கேள்விக்குறிதான். இந்த குர்ஆனை தனது வாழ்வாக எடுத்து, இது ரொம்ப பெரிய ஒரு சவாலான ஒன்று. உதாரணமா ஒரு கிதாப, ஒரு புத்தகத்தை எழுதக்கூடிய ஒரு பேராசிரியர், ஒரு ரைட்டர், அந்த கிதாப்ல இருக்கக்கூடிய முழு கட்டளைகளுக்கும் முழு விஷயங்களுக்கும் அவர் எடுத்து நடந்திருப்பாரா அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு கேள்விதான். இப்ப நான் ஒரு கிதாப் எழுதுறேன், நீங்க ஒரு கிதாப் எழுதுறீங்க அப்படின்னா அதன் அடிப்படையில முழுக்க நம்மளால நடக்க முடியுமா? சுப்ஹானல்லாஹ். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட 23 ஆண்டுகள் ஒவ்வொரு சூழ்நிலைக்கேற்ப இந்த குர்ஆன் கொடுக்கப்பட்டு முழுமை பெற்று அவர்கள் வாழ்ந்து நமக்கு இந்த குர்ஆனையும் கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையையும் நமக்கு முன்மாதிரியாக கொடுத்திருக்கிறார்கள் என்றால், இவர்களைப் போல ஒரு முன்மாதிரி இந்த உலகத்தில் எந்த தலைவர்களும் கிடையாது. ஒரு தலைவரை ஒரு மனிதன், நம்ம ஒரு உதாரணமா ஒரு கூட்டம் ஒரு மனிதனை தலைவரா தேர்ந்தெடுக்கும்னு நினைச்சுக்கோங்களேன். அந்த தலைவருடைய கசப்பான பக்கங்கள் நிறைய இருக்கும். ஒன்று, அவர் குடும்பத்துல நல்ல ஒரு சிறந்த ஒரு மனிதரா இருப்பார், ஆனா சமுதாயத்துல கெட்ட பேர் எடுத்திருப்பார். ஒரு சில பேர் குடும்பத்துல கெட்ட பேர் உள்ளவர்களா இருக்கலாம், அந்த சமுதாயத்துல நல்ல பேர்கள் எடுத்திருக்கலாம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவிமார்களோடு ஒரு நல்ல ஒரு கணவனாக, தன்னுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு தந்தையாக, தன்னுடைய பேரன் பேத்திகளுக்கு நல்ல ஒரு தாத்தாவாக, தன்னுடைய அண்டை வீட்டுக்காரர்களுக்கு நல்ல ஒரு அரவணைக்கக்கூடிய ஒரு உறவாக, தன்னுடைய விருந்தாளிகளை உபசரிக்கக்கூடிய ஒரு மனிதராக, எதிரிகளுக்கு நல்ல முறையில் பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு கைடாக, சுப்ஹானல்லாஹ், எத்தனை பரிணாமங்களோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்ப இவ்வளவு பர்ஃபெக்டான ஒரு மனிதர் இந்த உலகத்தில், இன்னும் என்ன தெரியுமா, இந்த உலகத்துல இவ்வளவு வரலாறுகள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாறுகள்ல எந்த பக்கமும் இதுக்கப்புறம் என்ன, இந்த வரலாறுல என்ன இதோட பாதி காணுமே அப்படின்னு சொல்ல முடியாத அளவிற்கு முழுக்க முழுக்க நபியுடைய கண்ணசைவு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல், செயல், அங்கீகாரம், அவர்களுடைய நடை, அவர்களுடைய பாவனை, அவர்கள் எதை சொன்னாங்க, எதை செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றுல முழுமையாக நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். இப்ப எந்த ஒரு குறைகளும் இல்லாத ஒரு காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து இந்த மாதம் முழுவதும் பேசி பேசி மகிழ வேண்டும் இன்ஷா அல்லாஹ். உதாரணமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து அந்த பிறந்த மாதத்தை எந்த அளவுக்கு மகிழ்ச்சியா நம்ம வந்து அதை அணுகணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லி நம்ம ஆரம்பிப்போம். ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நமக்கெல்லாம் தெரியும், தந்தை இல்லாமல் பிறந்த நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம். அப்ப அவங்களுடைய கூட்டத்தினர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அல்லாஹ் ஈசா அவர்களே, எங்களுக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து ஒரு ஆகார தட்டை வாங்கி கொடுங்க. ஆகார தட்டு என்றால் சாதாரணமானது கிடையாது. அவங்க சில ஷர்த்துக்களை சொல்றாங்க. எங்களுடைய ஆகார தட்டு ஒரு கூட்டத்திற்கு போதுமானதாக இருக்கணும், பெருசா இருக்கணுமா, நம்ம சாப்பிடுற மாதிரி பிளேட் கிடையாது, பெரிய தட்டா இருக்கணும். அதுல என்னென்ன வெரைட்டிஸான உணவுகள் எங்களுக்கு வேணும், இறைச்சி, ரொட்டி, அவங்க கேட்கிற எல்லா வெரைட்டிஸும் வேணும். அதே இது ஒரே நேரத்துல அந்த உணவுகள் எல்லாம் இறங்கணும், நாங்க சொல்ற இடத்துல இறங்கணும். இதெல்லாம் அவங்க சொல்லக்கூடிய ஷர்த்துக்கள். அப்ப இதெல்லாம் சொன்ன உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்யறாங்க, யா அல்லாஹ், என்னுடைய கூட்டத்தார்களுக்கு இந்த மாதிரியான ஒரு மாஇதா, மாஇதா என்றால் ஆகாரத்தட்டு, அந்த மாதிரியான தட்டுக்களை நீ எனக்கு எங்களுடைய கூட்டத்தாருக்கு நீ ஒரு நிஅமத்தா கொடு அப்படின்னு சொல்லிட்டு, நீ நிஅமத்தா கொடு அப்படின்னு சொல்லி முடிக்காம ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சில விஷயங்கள் எக்ஸ்ட்ரா சொல்றாங்க. என்னன்னா, யா அல்லாஹ், நீ அனுப்புகின்ற அந்த மாஇதாவுடைய அன்றைய நாளை நாங்கள் மகிழ்ச்சிகரமாக ஈதாக நாங்கள் கொண்டாடுவோம். ஈதாக நாங்கள் நீ அனுப்புனா அந்த மாஇதாவை நாங்க அதை பார்த்த உடனே ஈதாக அன்றைய நாளை நாங்கள் நினைத்துக் கொள்வோம், நாங்கள் மகிழ்ச்சியாக இருப்போம் அப்படின்ட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அல்லாஹ்விடத்துல முறையிட்டு அந்த மாஇதா தட்டும் அந்த கூட்டத்தார்களுக்கு கிடைத்து விட்டது. இது எதுக்காக இந்த சம்பவம் சொன்னோம் அப்படின்னா, அல்லாஹுடைய முஅஜிஸா என்பது மாஇதா. அதாவது ஒரு அற்புதமாக என்ன செய்யறா அல்லாஹ் தஆலா ஆகார தட்டை வானத்திலிருந்து என்ன செய்யறா, இறக்கி கொடுக்கிறார். இதே போலதான் ஒரு கூட்டத்துக்கு அல்லாஹ் மண்ணு செல்வாவை இறக்கி கொடுத்தான் இல்லையா, பனு இஸ்ராயீல் மக்களுக்கு மண்ணு செல்வா உணவை இறக்கி கொடுத்தான். இப்படி ஒவ்வொரு கூட்டத்திற்கும் ஒவ்வொரு முஅஜிஸாவை நபி அல்லாஹ் தஆலா காட்டிக் கொண்டுதான் இருக்கிறான். இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொல்றாங்க, உன்னுடைய முஅஜிஸா வந்த நாளை நாங்கள் மகிழ்ச்சிகரமாக கொண்டாடுவோம். இந்த ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பவத்துக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த மாதத்திற்கும் சில தொடர்புகள் உண்டு. என்னன்னா, அவங்களுக்கு மாஇதா எவ்வளவு முஅஜிஸாவோ, நமக்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கான முஅஜிஸா, நமக்கான அற்புதம், நமக்கான ஒரு நிஅமத், நமக்கான ஒரு ரிஸ்க். சுப்ஹானல்லாஹ். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தை மகிழ்ச்சியான ஒரு மாதமாக கொண்டாடுவது. கொண்டாடுவதுன்னா அது என்னது, நம்மளுடைய பார்வையில கண்ணோட்டத்துல கொண்டாடுவது என்றால் என்ன? அந்த நாள்ல நல்லா புது ட்ரெஸ் போட்டு நல்ல ஒரு இது பண்ணி அது அல்ல கொண்டாடுறது, அது அல்ல மகிழ்ச்சி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுகளை பேசி பேசி மகிழணுமா? ரசூலுல்லாஹ் ஐயா, அல்லாஹ்வுடைய தூதரை, இப்படி நீங்க வாழ்ந்திருக்கீங்களா? இப்படியான ஒரு அற்புதம் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கா? எங்களுக்கு இவ்வளவு அழகான வழிகாட்டியா இருக்கிறீங்களே, உங்களுடைய குணம் இவ்வளவு நற்குணத்தோடு நீங்க வாழ்ந்திருக்கீங்களா? இதை பேசி பேசி நாம் என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ், சந்தோஷப்படக்கூடிய இதுதான் கொண்டாட்டம். அவங்கள நினைத்து ஏதோ ஒரு கிதாபுகளை நம்ம உட்கார்ந்து ஓதி அதற்கான சில சடங்கு சம்பிரதாயங்கள் செய்யறதை விட நபியுடைய வரலாறுகளை முழுமையாக தெரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு அவர்கள் மீது அதிகமாக சலவாத்து சொல்லி, இன்னமும் பாத்தீங்கன்னா இந்த ரபியுல் அவ்வல் மாதத்துல நிறைய பேசுறோம். மற்ற 11 மாதங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இருக்கக்கூடிய முஹப்பத்தை விட இந்த மாதத்துல அதிகமான முஹப்பத் நமக்கு ஏற்படும், அப்படிதானே? ஆனா அந்த முஹப்பத்தை நிலைத்திருக்கிறதற்கு சில நல்ல அமல்களை நம்ம இன்ஷா அல்லாஹ் செய்யணும். அதுல முதல் அமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கஸஸ வாசிக்கணும், அந்த வரலாறுகளை தெரிந்து கொள்ளணும். ரெண்டாவது அமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக சலவாத்தை ஓதிரணும். சலவாத்துடைய வார்த்தையில அர்த்தங்களை புரிஞ்சு நம்ம இன்ஷா அல்லாஹ் ஓதுவோம். யா அல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார் மீதும் நீ எப்படி ரஹ்மத் செய்தாயோ, எப்படி அருள் புரிந்தாயோ, எப்படி பரக்கச் செய்தாயோ, இதோ எனது ஹபீப் எமது ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார் மீதும் நீ ரஹ்மத் செய்வாயாக, நீ பரக்கச் செய்வாயாக, நீ அருள் புரிவாயாக அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமான சலவாத்தை உயிரோட்டமாக சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இந்த உயிரோட்டமாக சொல்லக்கூடிய சலவாத்து தான் ஹயாத்தாக இந்த உலகத்தில் துயில் கொண்டிருக்கக்கூடிய ரவுதா ஷரீஃப். சுப்ஹானல்லாஹ், எத்தனையோ கோடி கிலோமீட்டருக்கு அப்பால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இங்க உட்கார்ந்து நம்ம சலவாத் சொல்றது நபிக்கு எட்டணும் அப்படின்னா எந்த அளவுக்கு உயிரோட்டத்தோடு நம்ம சொல்லணும். சுப்ஹானல்லாஹ், இது ஒரு கடமைக்கோ இது ஒரு நன்மைக்கோ ஒரு பரக்கத்திற்காக ஒரு மன நிம்மதிக்காக ஒரு பக்கம் இருந்தாலும் நபியின் மீது முஹப்பத்தின் காரணமாக சலவாத் அதிகமா சொல்லணும் இன்ஷா அல்லாஹ். சலவா சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். ஆக முஅஜிஸாவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அனுப்பப்பட்டதின் காரணமாக இந்த ரபியுல் அவ்வல் மாதம் நமக்கு மகிழ்ச்சியான ஒரு மாதமாக இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். அதே போன்று அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கொடுக்கப்பட்ட ரிஸ்க் என்று சொல்கிறான். இந்த உலகத்துல பொருளாதாரத்தை மட்டும் நம்ம ரிஸ்காக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அல்லாஹ் நமக்கு கொடுத்த நல்ல ஒரு துணை கொடுக்கின்றான் என்றால் அவர்களும் ரிஸ்க் தான். நமக்கு கொடுத்த சாலிஹான பிள்ளைகள் நமக்கான ரிஸ்க், நமக்கு கொடுத்த ஆரோக்கியம் அல்லாஹ் கொடுத்த ரிஸ்க். இப்ப எது எல்லாம் நம்ம நல்ல முறையில நிஅமத்தாக அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோமோ அது எல்லாம் ரிஸ்க். அதில் ஆகச்சிறந்த ரிஸ்க் யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்லுவாங்க, யார் என்னுடைய வழியை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் தான் என்னை சார்ந்தவர்கள். மாற்று மதத்தார்களுடைய வழியையோ இல்ல பிற மதத்தார்களுடைய கலாச்சாரத்தை பின்பற்றுபவர்கள் அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள் அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க. அப்ப இன்னைக்கு பயானுடைய ஆரம்பத்துல ஓதப்பட்ட வசனம் இன்னைக்கு சூரா ஹஷ்ர்லயும் அதுதான் வருது. வமா ஆதாக்குமுர் ரசூலு ஃபஹுதூஹ். ஆதாக்குமுர் ரசூல்னா என்ன அர்த்தம்? உங்களுடைய தூதர் எதை உங்களுக்கு கொடுத்தாரோ அதை நீங்கள் ஃபஹுதூஹுனா என்ன அர்த்தம்னா டக்குன்னு எடுத்துக்கோங்க. அதாவது இந்த ஹுதூஹ்ங்கிற அரபு வார்த்தைக்கு எப்படின்னா, சும்மா ஒருத்தவங்க கொடுக்கறாங்க அது சாதாரணமா வாங்கக்கூடாதான், டக்குன்னு வெடுக்குன்னு நம்ம என்ன செய்வோம், புடுங்குவோம் இல்லையா? அது போல டக்குன்னு நீங்க எடுத்துக்கோங்க. வமா ஆதாக்குமுர் ரசூலு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. ஃபன்தஹு என்றால் நம்மளுடைய கையில ஏதாவது ஒரு விஷப்பூச்சி ஏறுது அப்படின்னு நினைச்சுவோம். வா, பயங்கரம். சும்மா சாதாரண ஒரு பள்ளி எடுத்துக்கோங்களேன், மேல விழுந்தா நம்ம உடம்பு எப்படியெல்லாம் இதாகும், அந்த அளவுக்கு ஒரு ஷாக் அடிச்சா எவ்வளவு நம்ம ஒரு டக்குன்னு நம்ம இது பண்ணுவோம். அதே போலத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் தடுத்தார்களோ அதை உடனடியா முழுமையா என்ன செஞ்சிருங்க, உதறி தள்ளிருங்க, தடுத்துருங்க, தடுத்துக்கோங்க அப்படிங்கிறத அல்லாஹு தஆலா குர்ஆன்ல அழகான முறையில ரெண்டே கான்செப்ட்ல சொல்லி முடிச்சிருவான். அல்லாஹுடைய தூதர் எதெல்லாம் நமக்கு கொண்டு வந்தாங்களோ அதெல்லாம் உங்களுக்கு நலவு, அதெல்லாம் ஹைர். அந்த ஹைரை எடுத்து நடந்தால் நபியுடைய ஷஃபாஅத்தோடு நீங்க சொர்க்கத்துல செய்யலாம். ஷஃபாஅத்தும் அல்லாஹுடைய ரஹ்மத்தோடு இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்யலாம், சொர்க்கத்தில் நுழையலாம். ஆனால் நபி கொண்டு வந்த சில விஷயங்களை, சில அமல்களை நீங்கள் தடுத்து கொண்டால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த தடுத்து கொண்டமையின் காரணமாக ஷஃபாஅத்தும் கிடைக்காது வறுமையில். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரத்தால் நீர் அருந்தவும் முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரம் பிடித்து சொர்க்கத்திற்கும் செல்ல முடியாது அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மூலமாக அல்லாஹ் குர்ஆன்ல இந்த வசனத்தின் மூலம் நமக்கு தெளிவுபடுத்துறார். அல்ஹம்துலில்லாஹ். ஆக முதல் விஷயம் என்ன, அல்லாஹ் முஅஜிஸாவா கொடுத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மகிழ்ச்சிகரமாக அவர்களுடைய வரலாற்றை பேசி பேசி மகிழ வேண்டும். இரண்டாவது, அல்லாஹ் கொடுத்த ரிசுக்காக அவர்களை நம்ம இன்ஷா அல்லாஹ் பொருந்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத இரண்டாவது விஷயமா எடுத்துக்கிறோம். மூன்றாவது பாத்தீங்கன்னா ஒரு ஆறு ஐந்து விஷயங்கள் நம்ம இன்ஷா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து நம்ம பேச போறோம். மூன்றாவது என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது, தன்னை பற்றி சொல்ல நபியை அனுப்பினான். மூன்றாவது விஷயம் என்ன, அல்லாஹு தாலா தன்னை பற்றி சொல்வதற்கு நபியை அனுப்பினான். இது எப்படி புரிஞ்சு கொள்ளலாம் அப்படிங்கறது ஒரு சின்ன சம்பவத்தோடு நம்ம கடைசியில இதை சொல்லுவோம். ஒரு சஹாபி இருக்கிறாங்க. அந்த சஹாபி என்ன அப்படின்னா, தபுக் யுத்தம் முடியுது. தபுக் யுத்தம் முடிஞ்ச உடனே காலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுகிறாங்க. ஃபஜ்ர் தொழுதுட்டு சூரியனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க, உற்று நோக்கி கொண்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தருகிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை, ஏன் இந்த சூரியனை இவ்வளவு உற்று நோக்கிட்டு இருக்கீங்க, பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, இல்ல மற்ற நாளை விட இன்றைய நாள் சூரியன் ரொம்ப பிரகாசமாக இருக்குதே. ஃபஜ்ருடைய உதயத்துல சொல்றாங்க, சூரியன் ரொம்ப பிரகாசமாக இருக்கிறதே அப்படின்னு சொல்லும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவாங்க, மதீனாவுல ஒரு சஹாபி வஃபாத் ஆயிட்டாரு. அந்த சஹாபியுடைய பேர் என்ன அப்படின்னா முஆத் இப்னு அபி முஆவியா அல் லைஸ் ரலியல்லாஹு அன்ஹு. முஆவியா இப்னு அபி முஆவியா அல் லைஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்கின்ற ஒரு சஹாபி. இந்த சஹாபி வஃபாத் ஆயிட்டாங்க. இந்த சஹாபியுடைய வஃபாத்திற்காக ஒளியினால் படைக்கப்பட்ட, ஏன்னா மலக்குமார்கள் எல்லாருமே எதனால் படைக்கப்பட்டாங்க? ஒளியினால். ஒளியினால் படைக்கப்பட்ட ஒளிமயமான மலக்குமார்கள் இறங்குவதின் காரணமாக சூரிய ஒளியும் மலக்குகளின் ஒளியும் ரொம்ப பிரகாசமாக காட்சியளிக்கிறது. இதைத்தான் ரசூலுல்லாஹ் உற்று நோக்கி பாக்குறாங்க. ஏன்னா சஹாபாக்கள், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு அசைவையும் சஹாபாக்கள் நோட் பண்ணிட்டே இருப்பாங்க. இப்ப சஹாபாக்கள் ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் சூரியனை இப்படி பார்த்துட்டு இருக்கிறாங்க, அவங்க ஒவ்வொரு அசைவுக்கும் ஒவ்வொரு காரணம் உண்டு. இப்ப அந்த காரணத்திற்கானது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விளக்கம் கொடுக்கிறாங்க. சொல்லிட்டு அப்படியா முஆத் அந்த பேரை சொல்லிட்டு அந்த சஹாபியா அவர்களுடைய வஃபாத்திற்காக ஏன் ஒளிமயமான மலக்குமார்கள் வருகை தரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லுவாங்க, அந்த சஹாபி நின்றால் படுத்தால், பயணத்தில் இருந்தால், அமர்ந்தால், எல்லா நிலைகளிலும் சூரா இஹ்லாஸை ஓதக்கூடிய மனிதர். சூரா இஹ்லாஸை எல்லா நிலையிலும் ஓதுவாங்களாம். அல்லாஹுடைய தன்மைகள், 5 தன்மைகள் நிறைந்த சூரா இஹ்லாஸ். குல் ஹுவல்லாஹு அஹத். இப்ப நம்ம எல்லாருமே, அதாவது முக்மினா பிறந்த எல்லாருமே எந்த சூறாவும் ஓதுறோமோ இல்லையோ, தக்பீர் கட்டுட்டா ஃபர்ஸ்ட் சூரா அதுதான் வரும். ஆமா, அந்த அளவுக்கு ரொம்ப நம்மளுடைய ரத்தத்தில் கலந்த ஒரு இஹ்லாஸா இருக்குது அந்த சூரா. வஹதானியத், அதாவது அல்லாஹுடைய தனித்துவத்தையும் அல்லாஹுடைய ஒருமையையும் பாடக்கூடிய, ஒருமையை பறைசாற்றக்கூடிய ஒரு அழகான சூரா. அந்த சூரா இஹ்லாஸை இந்த சஹாபி தினம்தோறும் அல்ல, ஒவ்வொரு அசைவிலும் ஒவ்வொரு செயல்பாட்டிலும் அவர் முஹப்பத்தோடு ஓதுவதின் காரணமாக அல்லாஹு தாலா இப்படியான சிறப்பை கொடுத்திருக்கின்றான். அப்படியா, சுப்ஹானல்லாஹ். அப்படியான சஹாபியுடைய அந்த ஜனாசா, அதாவது காயிப் ஜனாசான்னு சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஜ்ஜாசி மன்னருக்கு தொழுதாங்க பாத்தீங்களா? எங்கேதோ ஒரு நாட்டுல நஜ்ஜாசி மன்னர் இறந்து போயிட்டாரு. ஆனா அவருடைய ஜனாசாவை அல்லாஹு தாலா முன்ன நின்னு காமிக்கிறான், ஜனாசா தொழுக தொழுது. இந்த சஹாபிக்கும் காயிப் ஜனாசா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுக வைக்கிறாங்க. இப்போ தொழுகிறதுக்காக நிற்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லுவாங்க, ஓகே, இப்ப அந்த சஹாபிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காயிப் ஜனாசா தொழுக வைக்கிறாங்க. தொழுக வைக்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லுவாங்க, அல்லாஹுடைய தூதரே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, மலக்குமார்களுடைய வருகை, மலக்குமார்கள் வருகை தந்துட்டு இருக்கிறாங்க, 2 சொப்பளவுக்கு நிற்பதற்காக தயாராக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்ன உடனே நம்மளுடைய சொஃப் மாதிரி கிடையாது, ஒரு சொஃப் என்பது 70,000 பேர் மலக்குமார்கள் நிற்பாங்க. இப்ப 2 சொஃப் அப்படின்னா 1,40,000 மலக்குமார்கள் அந்த ஜனாசாவுடைய தொழுகையில கலந்து கொண்டதாக ஒரு சிறப்பு இருக்குது. சுப்ஹானல்லாஹ். சரி, எதுக்காக இதை சொல்ல வந்தோம் அப்படின்னா, இந்த சூறாவில் அல்லாஹு தஆலா குல், நபியே நீங்க சொல்லுங்க. குர்ஆன்லயே குல் சூறாக்கள் 4 இருக்குது. அதுல சிறந்த சூறா இந்த குல் சூறா தான், குல் சூரத்துல் இஹ்லாஸ். குல் நபியே நீங்க சொல்லுங்க, அல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவன் தான். குல்ஹு அல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத், அவன் தேவையற்றவன். லம் எலிது வலம் யூலத், அவன் யாரும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக யாரும் இல்லை அப்படிங்கிற அந்த தன்னுடைய தன்மையை ஒன்று அவனே சொல்லியிருக்கலாம், அல்லாஹு தாலாவே சொல்லியிருக்கலாம். நபியே நீங்க என்ன செய்யுங்க, சொல்லுவீராக, கூறுவீராக அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா சொன்னதின் காரணமாக தன்னை பற்றி சொல்வதற்கே என்று அல்லாஹு தாலா நபியை படைத்திருக்கின்றான், நபியை தூதராக தேர்ந்தெடுக்கின்றான். சுப்ஹானல்லாஹ். ஆனால் தன்னை பத்தி நபியை நீங்க சொல்லுங்கன்னு சொன்ன அந்த ரப்புல் ஆலமீன் நபியை குறித்து அவனே சொல்கிறான் குர்ஆன் முழுக்க.
உங்களுடைய நபி முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் மிகவும் அழகிய குணம் கொண்டவர். உங்களுடைய நபி, நீங்கள் ஏதாவது கஷ்டப்பட்டால், முக்மீன்கள் ஏதாவது சிரமத்திற்குள்ளாக்கப்பட்டால் அவர்களுடைய உள்ளம் தாங்காது. உங்களுடைய நபியுடைய குரலின் மீது நீங்க என்ன செய்யாதீங்க, உங்களுடைய குரலை உயர்த்தி பேசாதீங்க. நீங்க தெரியாம இருக்கக்கூடிய அந்த நிலையில உங்களுடைய நற்செயல்கள் எல்லாம் அழிந்து விடும். உங்களுடைய நபிக்கு கண்ணியம் கொடுங்க. குர்ஆன் முழுக்க அத்தியுல்லாவையும் அத்தியு ரசூலையும் பிரிக்கவே முடியாது. அல்லாஹ்வையும் பின்பற்றுங்கள், அல்லாஹ்வுக்கு அடிபணியுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள் அப்படிங்கிறது அல்லாஹு தாலா குர்ஆன் முழுக்க தன்னை பற்றி நபியை நீங்கள் கூறுங்கள் என்று சொன்ன ரப்புல் ஆலமீன் அல்லாஹுடைய தூதை பற்றி அவனே சிலாகித்து சொல்லக்கூடிய அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பும் புகழும் கண்ணியமும் அல்லாஹ்விடத்தில் மேன்மையான ஒரு அந்தஸ்தை பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும் இன்ஷா அல்லாஹ். ஆக இது மூன்றாவது சிறப்பாக இருக்குது. அப்ப தன்னை பற்றி சொல்ல நபியை படைத்தான் அந்த அல்லாஹு தாலா அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். அதற்கு பின்னாடி பாத்தீங்கன்னா ஏந்தல் நபியை பற்றி எதிரிகள் கூட அதிகமாக அறிஞ்சிருக்கிறாங்க. எதிரிகள் கூட அதிகமாக தெரிந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா முக்மின்களாக பிறந்த நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சில விஷயங்களை குறித்து தான் நமக்கு தெரியுது. முக்கியமா அதை பத்தியே நம்ம பேசுவோம். அதனால ஒரு ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை எப்படி திருமணம் முடிச்சாங்க, 4 வயசுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன நடந்துச்சு, மேராஜ் பயணம், ஒரு சின்ன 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 ஒரு 4-5 சம்பவத்தை தான் நமக்கு தெரிஞ்ச சில வரலாறுகள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அங்க அடையாளங்களில் இருந்து அவர்களுடைய பேச்சு வழக்கு எப்படி இருக்கும், அவர்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்கும் என்று யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அதிகமாக தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அல்லாஹு தாலா எதிரிகளுடைய உள்ளத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்த விஷயங்களை அல்லாஹ் போட்டிருக்கின்றான். சுப்ஹானல்லாஹ். எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது முஆவியா, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எதிரிகள்லயே ரொம்ப முக்கியமான ஒரு மூதேவி யார் அப்படின்னா வலீத் பின் முகீரா தான். அந்த வலீத் பின் முகீரா எதிரிகள்லயே ரொம்ப ஆக ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிற, அபுஜஹலுக்கு அடுத்து ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது வலீத் பின் முகீரா தான். இந்த வலீத் பின் முகீரா எந்த அளவுக்கு ஒரு பிரபலமான ஒரு மனிதர் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்துல, நல்லா கவனிங்களேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்துல என்னை வந்து தூதரா அல்லாஹு தாலா தேர்ந்தெடுத்திருக்கின்றான், எனக்கு குர்ஆன் வஹியாக இறக்கப்படுது, என்ன நீங்க பின்பற்றுங்க, இந்த சிலைகளை வணங்காதீங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த யூதர்களும் அந்த எதிரிகளும் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? அனாதையாக இருக்கக்கூடிய உனக்கு குர்ஆன் இறங்குதா? நல்லா பாதுகாக்கணும், உங்களுடைய வார்த்தைகளை கவனிங்க. நாங்கள் எல்லாம் எவ்வளவு உயர்குலத்தை சார்ந்தவங்க, எங்களுக்கெல்லாம் எந்த ஒரு வகையும் வரல, அனாதையாக இருக்கக்கூடிய உனக்கும் ஏதோ எங்களோடு நான்காவது ஆளாக பயணித்து ஆடு மேய்க்கக்கூடிய ஆட்டு இடையனாக இருக்கக்கூடிய உனக்கு வகி வருகிறதா, உனக்கு அல்லாஹ்விடத்துல வந்து தொடர்பு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கிண்டல் பண்ணி இப்படியான ஒரு வார்த்தை சொல்லுவாங்களா.
ஊர்லயே சிறந்த ஊர் இரண்டு ஊர் இருக்கிறது. அந்த இரண்டு ஊரிலும் இரண்டு சிறந்த தலைவர்கள் இருக்கிறாங்க. அல்லாஹு தாலா அப்படி குர்ஆனை இறக்கினால் இவர்கள் மீதல்லவா இறக்க வேண்டும், உன் மீது எப்படி இறக்க முடியும் அப்படிங்கிறத அந்த எதிரிகள் வந்து இது பண்ணி பேசுவாங்க. அப்ப இந்த வலீத் பின் முகைரா என்பது வந்து ஒரு நல்ல ஒரு அறிவாளின்னு வச்சுக்கோங்களேன். அந்த கூட்டத்துல மஷ்ரா வந்து அவனுடைய தலைமையில தான் நடக்கும். அப்ப அந்த மஷ்ராவுல வலீத் பின் முகைரா இடத்துல சில மக்கள் இப்படி எல்லாம் சொல்ல வர்றாங்க. எப்படின்னா, இப்படி வஹி வருது, இப்படி குர்ஆனை வந்து மக்களிடத்துல ஓதி காமிக்கிறாரு இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவர்கிட்ட ஏதாவது ஒரு கெட்ட கெட்ட விதமான ஒரு பட்டத்தை கட்டிடுவோமா, பைத்தியம்னு நம்ம பேசாம சொல்லிடுவோமா? இல்ல இல்ல இன்னொரு சில ஆள்கள் சொல்றாங்க பைத்தியம் சொல்ல வேண்டாம், இவர் வந்து ஒரு ஜோதிடர்னு சொல்லிடுவோம். இல்ல அது வேண்டாம். இன்னொரு சொல்றாரு இல்ல இவர் பொய்யர்னு நம்ம சொல்லிடுவோமே, எல்லாம் பாதுகாக்கணும். எத்தனையான வார்த்தைகளா வந்து மஷரா நடக்குது. அப்ப சொல்லும் பொழுதுதான் எதை வேணாலும் நீங்க சொல்லுங்க, பைத்தியர் ஜோதிடர்னு கூட சொல்லுங்க, பொய்யர் என்பதை நான் கூட நம்ப மாட்டேன். வலிது சொல்றேன், பொய்யர் என்பதை நான் கூட என்ன செய்ய மாட்டேன், நம்பவே மாட்டேன். நான் ஒரு நாளும் ஒரு பொழுதும் அவர் பொய்யர் என்பதை என்னுடைய உள்ளமும் என்னுடைய கண்ணும் பார்த்ததே கிடையாது. சுபஹானல்லாஹ். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் அந்த ஏகத்துவத்தை மக்களிடத்துல முன்னாடி முதல்ல சொல்லும் பொழுது, இப்போ உதாரணமா மற்ற நபிமார்கள் எடுத்துக்கிறோமே, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்யறாங்க, உங்களிடத்துல நோய், நீங்க நோய்வாய்ப்பட்டிருக்கீங்களா, என்னிடத்துல வாங்க நான் குணப்படுத்துறேன், நான் தான் தூதர். அவங்க இது பண்றது ஒரு அடையாளம், ஒரு அக்காமா கொடுக்கிறது, நான் நோயாளிகளை குணப்படுத்துகிறேன். இதோ ஈசா அலைஹிஸ்ஸலாம், நான் உயிரோடு இருக்கிறவங்களை இறந்தவங்களை உயிர்ப்பிக்கிறேன், என்ன தூதரா நீங்க நம்புங்க. இதோ மூசா அலைஹிஸ்ஸலாம், என்னுடைய கைத்தடியை பாருங்க, நான் வந்து ஒரு அசா வச்சிருக்கிறேன், அது பாம்பா மாறக்கூடிய முஅஜிஸாவை பார்த்து என்ன நீங்க தூதரா ஏத்துக்கோங்க. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அற்புதங்களை காட்டி நான் தான் தூதர் என்று நிரூபித்த அந்த நபிமார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அற்புதத்தையும் காமிக்கவில்லை. என்னுடைய வாழ்க்கையை பாருங்கள், என்னுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒன்று, ஒரு கெட்ட குணத்தையோ கெட்ட நடவடிக்கையோ, நான் பொய் சொல்வதையோ, நான் பிறரை ஏமாற்றுவதையோ, நான் வேறு யாரையாவது நோவினைப்படுத்துவதையோ நீங்கள் பார்த்திருக்கின்றீர்களா? 40 வருடமும் உங்களிடத்தில் அஸ்ஸாதிக் அல் அமீன் என்கின்ற பட்டத்தோடு தான் இந்த உலகத்துல நான் என்ன செஞ்சுட்டு இருக்கேன், வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆக நான் நபி என்பதை, நான் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதை என்னுடைய வாழ்க்கையை உங்களுக்கு வந்து முன்மாதிரியாக காட்டி கொண்டு நீங்கள் என்ன செய்யணும், முழுமையாக ஈமான் கொள்ளுங்கள் அப்படிங்கிறது அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய வாழ்க்கையவே என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக காட்டி ஏகத்துவத்தை சொல்லி காட்டுறாங்க. ஆக இந்த அளவுக்கு எதிரிகளிடத்தில் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணநலங்கள், அவர்களுடைய வருகை, அப்துல்லா இப்னு சலாமை குறித்து நம்ம பேசணும் இல்லையா, தௌராத் வேதத்திலையும் சரி, ஒவ்வொரு வேதத்திலும் ஏன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட படிக்கிறாங்கல்ல ஒரு வேதத்தை, மூசா அலைஹிஸ்ஸலாம் தௌராத் வேதத்தை படிச்சுட்டு இருக்கும்போது கடைசியாக ஒரு நபி வருவார், முதலில் சொர்க்கத்தில் நுழைவார். அல்லாஹ்வே, இது என்ன நியாயம்? கடைசியாக அல்லாஹ் நபி வருவாரா? அது எப்படி முதல்ல சொர்க்கத்துல நுழைய முடியும்? அது யாரு? அது எந்த நபி? அவர்களுடைய கூட்டம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தௌராத் விதத்தில் அல்லாஹு தஆலா ஒவ்வொன்றா இறக்கி கொடுக்கிறார். அதே போல ஜபூர், இன்ஜில் எது எல்லாம் நபிமார்களுக்கு பலகைகளாக, ஏடுகளாக, வேதங்களாக கொடுக்கப்பட்டதோ அவை அனைத்திலும் நபியுடைய வருகை, நபியுடைய அடையாளங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நற்குணங்கள், அவ்வளவு ஏன் நபியை பின்பற்றிய உம்மத்தினர்களை குறித்தும் கூட வேதத்தில் இடம்பெறாமல் இல்லை. சுப்ஹானல்லாஹ். அப்ப எந்த அளவிற்கு அதுலயும் பாத்தீங்கன்னா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு கட்டளை இடுவானா. அதாவது அல்லாஹுடைய திட்டத்துல முதல் நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். இப்ப நாம நம்மளுடைய பார்வையில நீங்க முதல் நபி யார் அப்படின்னு கேட்டா யாரை சொல்லுவோம்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தானே சொல்லுவோம். அதாவது வருகையில் முதல் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹுடைய திட்டத்தில் முதல் நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நாள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல அல்லாஹு தாலா இப்படி சொல்கிறானாம், ஈசாவே, நீங்கள் உயிரோடு மீன் வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் முஹம்மத் என்கின்ற அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சட்ட திட்டங்களும் அவர்களுக்கு இறக்கப்பட்ட குர்ஆனும் தான் இருக்கும். நீங்க நபியை ஈமான் கொள்ள வேண்டும், அந்த குர்ஆனை நீங்க என்ன செய்யணும், முழுமையாக நம்ப வேண்டும். ஏன் அப்படின்னா நீங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினர்களில் ஒருவராக இருப்பீர்கள். இதை சொல்லிட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்றான், ஏனென்றால் அவர் மட்டும் வருகை தரவில்லை என்றால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நான் படைத்திருக்க மாட்டேன். ஹாக்கிம்ல வரக்கூடிய ஹதீஸ். அவர் மட்டும் வருகை தரவில்லை என்றால், அவர்களை நான் தூதராக தேர்ந்தெடுக்காமல் இந்த உலகத்தில் வரவில்லை என்றால் சொர்க்கத்தை நான் படைத்திருக்க மாட்டேன், நரகத்தை நான் படைத்திருக்க மாட்டேன். அவ்வளவு ஏன், அர்ஷ், என்னுடைய நான் இருக்கக்கூடிய அர்ஷு நீருக்கு மேல அர்ஷ் இருக்கும். நம்ம கவனிச்சிருக்கோம் இல்லையா? அல்லாஹு தாலா தன்னுடைய அர்ஷ் என்ன செஞ்சிருக்கா, 7 வானத்திற்கு மேல் நீரின் மீது என்ன செய்யறான், மிதக்க வச்சிருக்கிறான். அந்த அர்ஷு லேசா அப்படி அங்கிட்டு இங்கிட்டு அசையும் பொழுது லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற வார்த்தையை என்னுடைய அர்ஷில் நான் பதிவிறக்கம் செய்தேன். உடனே என்னுடைய அர்ஷ் இறுக்கமாக இறுகி போனது. அந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையும் அவர்களுடைய படைப்பும் அல்லாஹு தாலா தன்னுடைய திட்டத்தில் முதன்மையாக்கி வைத்திருக்கிறான் என்பதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படிங்கிறத நம்ம இன்ஷா அல்லாஹ் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல எல்லோரும் எதிர்பார்த்த ஏந்தல் நபியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறாங்க. சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எதிர்பார்த்தாங்க, அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எதிர்பார்த்தாங்க. எதெல்லாம் வேதக்காரர்களாக தௌராத் வேதத்தையும் இன்ஜில் வேதத்தையும் படித்து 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 அந்த வேதத்தில் இருக்கக்கூடிய அஹமது எங்கே, அந்த வேதத்தில் இருக்கக்கூடிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கே என்று ஒவ்வொரு சஹாபாக்களும் ஒவ்வொரு சஹாபாக்களும் இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்பார்த்துட்டு தான் இருந்திருக்கிறாங்க. சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாடு விட்டு நாடு, பாரசீக நாட்டை சார்ந்தவர். இதோ மக்காவுக்குள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகை தந்திருக்கிறார் என்கின்ற அந்த அறிவிப்பின் காரணமாக ஒவ்வொரு ஊராக கடந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முதல் பார்வை பார்க்கும்போது அவர்கள் சொல்லக்கூடிய வாசகம் என்ன தெரியுமா? நான் படித்த தௌராத் வேதத்தில் இவர்களை போன்று, நபியுடைய பேச்சை போன்று, இவர்களுடைய அடையாளத்தை போன்று நான் படித்திருக்கின்றேன். ஆக அல்லாஹுடைய தூதராகத்தான் இவர் இருக்க முடியும். அப்துல்லா இப்னு சலாம் அப்படித்தானே சொன்னாங்க. நபியுடைய வார்த்தைகள் போலல்லவா இது இருக்கிறது, வேற எந்த சாதாரண மனிதர்கள் இந்த வார்த்தையை என்ன செய்ய மாட்டாங்க, பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சஹாபாக்களும் எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஏந்தல் நபியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகை தந்திருக்கிறாங்க. வரக்கா இப்னு நௌஃபல் அவங்க சொன்னாங்கல்ல, ஹதிஜா அம்மா கூட்டிட்டு போகும் பொழுது நீங்க வந்து அந்த ஹிராமலை குகையில சந்தித்த ஜிப்ராஹில் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல மூசாவுக்கு அல்லாஹு தாலா அல்லாஹ் கொடுத்த அந்த வகைய கொண்டு வந்தவர் ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம், அவர்களைத்தான் நீ பார்த்திருக்கின்றீர் அப்படின்னு சொன்னா இப்ப என்ன புரியுது? வரக்கா இப்னு நௌஃபலும் கூட அந்த வேதத்துல அவங்களுடைய வருகையை குறித்தும் அந்த வருகையின் போது ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் இவர்களுக்கு வகை கொண்டு வருவார்கள் என்கின்ற அந்த குறிப்புகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னறிவிப்பாக வரக்கா இப்னு நௌஃபல் சொல்லி காட்டுகிறாங்க. ஆக எல்லாரும் எதிர்பார்த்த ஏந்தல் நபியாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறாங்க. ஆக இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதத்தில் பிறந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகமாக அவர்கள் மீது ஸலவாத் சொல்லி அவர்களை அதிகமாக உயிருக்கும் உயிராக நேசித்து இனி வரக்கூடிய காலங்களில் ஒவ்வொரு இன்ஷா அல்லாஹ் வெள்ளிக்கிழமை முழுமையா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து தான் நம்ம பேச போறோம். அவர்களுடைய குணநலங்கள், அவர்களுடைய சுன்னத்துகள், அவர்களுடைய மனைவிமார்களிடத்துல எப்படி நடந்து கொண்டாங்க, குழந்தைகளிடத்துல எப்படி நடந்து கொண்டாங்க என்கின்ற எல்லா விதமான விஷயங்களையும் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்கள்ல நம்ம பேச போறோம். நீங்க வீட்டுல இருக்கும் பொழுது முடிந்த அளவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுகளை அதிகமா வாசிக்க நம்ம இன்ஷா அல்லாஹ் கத்துக்கிறணும். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத் சொல்லக்கூடியவர்களாக இன்ஷா அல்லாஹ் இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை முழுமையாக பின்பற்றி அவர்களை ஈமான் கொண்டு அவர்களை உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய பாக்கியத்தையும் தந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தை பெற்று சொர்க்கத்தில் நுழையக்கூடிய முதல் கூட்டமாக நம் அனைவரையும் நம் குடும்பத்தார்கள் அனைவரையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அகுலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹு லனா வலக்கும். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.